இப்போ பார்த்தோன்னா மனோஜ், முத்து எல்லோரும் என்ன செய்றாங்கன்னா மொட்டை மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, மனோஜ் வந்து இந்த மாதிரி என் பொண்டாட்டி கூட பேசலாட்டி அவள் போயிடுவா வச்சிருவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முத்து கேட்டுட்டு ஆமாம் உன் ஃப்ரெண்டு சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. மாறி மாறி உனக்கு என்னடா பிரச்சனை, உனக்கு என்னடா பிரச்சனை, மூணு பேரும் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டே பேசிகிட்டே இருக்காங்க. நம்ம ரவி வந்து என்ன சொன்னா தனியாக ரெஸ்டாரண்ட்ஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி வந்து அவங்க அம்மா வீட்டிலேருந்து பணம் வாங்கி ஆரம்பிக்கணும்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அவர் ஒரு பஞ்சாயத்தை பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே மூணு பேரும் பொம்பளையெல்லாம் சேர்ந்து பேசுகிறாங்க. நம் மீனாவும் ஸ்ருதியும் சேர்ந்துட்டு ரோஹிணிகிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அத்தை மனசை மாற்றணும், இவர் என்னமோ அம்மா பிள்ளையா இருப்பார் போல் மனோஜ், அவர் மொதல் சரி கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து மறுநாள் பார்த்தோம்னா மனோஜ் வந்து அம்மாட்ட பேசணுன்றாங்க. என்னன்றப்ப அம்மா எனக்கு வந்து கடையில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, போர் அடிக்குது, ஏன் இவ வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, இத்தனை நீ அப்படித்தான் இருந்தியா, நீயா தானே பார்த்த அப்படி இப்படின்னு ஓவராக பேசுகிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, அவன் தானே சொல்கிறியா, அவன் பொண்டாட்டியோடு சேர்ந்து வேலை பார்த்துட்டு போறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா சீதாவோட ஃபேமிலி வந்து அவங்க அம்மா வந்து என்ன செய்கிறாங்கன்னா இங்கே வந்து பொண்ணு கேட்குற மாதிரி என் பையன் நல்ல பையன் அப்படி இப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சீதா அம்மா என்ன செய்யணும்னு தெரியாமல் முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து மீனா வந்து இந்த விஷயத்த நம்ம முத்துட்ட சொல்கிறாங்க. இது எந்த காலத்துலேயும் நடக்கிறது கல்யாணம் நடக்காது, ஏன் முடிவு இல்லாமன்ற மாதிரி பயங்கர கோவமாக திட்டுறாரு நம்ம முத்து. மீனாட்ட வந்து அருள் பார்த்துட்டு சீதாவை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.